அப்படின்னா நல்லதுக்கு இல்லாமல் கோபமாகவும் வக்கரமாகவும் ஒரு ஈகோ கிளாஷாகவும் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்த இடத்தில் குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ். இது லைஃப் பார்ட்னருக்கு மட்டுமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இதே ரோல் தான். இதுக்கப்புறம் குரு உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். இப்போ பாக்கியம் அப்படின்னாவே நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு லக்ஸுரி. வயதை அனுசரித்து இப்போ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய யாகம் பண்ணுறது, ஒரு பெரிய பூஜை பண்ணுறது ஒரு பாக்கியம். இப்போ வயதில் மூத்த நபர்களுக்கு ஒரு லக்ஸரியாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலோ ஒரு இன்டர்நேஷ்னல் டூரோ போகிறது பாக்கியம். ஒரு பெரிய வீடு வாங்கி அதில் ஒரு யாகம் பண்ணி ஒரு 100 பேரை வர வச்சு ஒரு நல்ல டின்னரோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ கொடுத்தால் அது ஒரு பாக்கியம். இதுக்கெல்லாம் we require surplus cash. இந்த எக்ஸ்ட்ரா மணியை, இந்த குஷனை கொடுப்பதற்கு நீங்கள் எது பாக்கியம்? உங்களுடைய குழந்தைகளை